Hi friends, welcome to our channel Latha's Masala Box. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங்கில் வந்து ஒரு டின்னர், அதாவது லஞ்ச் ரெசிபி தான் அது. நாங்கள் மார்னிங்லேயே பண்ணிவிட்டு சாப்பிட்டுடுவோம், காலம்பரையே சாப்பிட்ருவோம். அதனால் இப்போ வந்து ஸ்பெஷல் ரெசிபி இது. நவதானிய சுண்டல் சொல்கிறோம் இல்லையா, ஸ்ப்ரவுட்ஸு, முளை கட்டின நவதானியம். அந்த நவதானியம் வந்து ஸ்ப்ரவுட்ஸ், அந்த முளை கட்டின பயிறு எனக்கு கிடச்சிது ஷாப்பில். அதை வந்து இன்றைக்கி இது மாதிரி பண்ண போகிறோம். நவதானியத்தில் பிரிஞ்சி மாதிரி, பிரிஞ்சி மாதிரி இல்லை, பிரியாணி மாதிரியே சூப்பராக இருக்கும். ஏன்னா பிரியாணி அரிசியில் தான் பண்ண போகிறோம். பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். அதை இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பன்னீர் நல்லா கிரேட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு பால்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம் வாங்க, எப்படி பண்ணுறது. இது வச்சுருக்கோம் பேனு ஃப்ரை தாளிக்கிறதுக்கு, பிரியாணி தாளிக்க தேவையான பொருளை பார்த்துருவோம். ஸ்ப்ரவுட்ஸு, முளை கட்டின நவதானியம் சொன்னேன் இல்லையா, அது இதை வந்து நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி அரிசி வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கு, ஒரு தக்காளி ஸ்லைஸ் பண்ணியிருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, கொஞ்சமாக ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுக்க. ஏன்னா காரம் நம்ம போட போகிறோம், அதனால் 3 பச்சை மிளகா. இது வந்து தேங்காய் பால் கொஞ்சமாக ஊற்றிட்டா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அதை சாப்பிட நல்ல வாசனை கமகமன்னு இருக்கும். நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, இது வந்து மராட்டி மொக்கு சொல்லுவோம் இல்லையா, அது, இது கொஞ்சம் அந்த மசாலா ஐட்டம், இதெல்லாம் லவங்கம், சோம்பு, இதெல்லாம் மசாலா தாளிக்க போகிறோம் இதை போட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்குவோம். எண்ணெய் விட்டுடுவோம். ஒரு 3-4 ஸ்பூன் விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒன்று ஒன்றா போட்டோம். பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய்.
இப்போ இது வந்து நான் கொஞ்சம் இதுவாகட்டும் கொஞ்சம் அடுத்தது நம்ம வெங்காயம்லாம் போடலாம். நம்ம வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஆல்ரெடி நவதானியம் அப்படின்னால நம்ம தானியங்கள் வந்து நிறைய ஃபைபர், ரிச் ஃபைபர் இருக்கிறது. அதனால் அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இன்னும் வந்து நம்ம முளை கட்டி அதை சாப்பிட்டோம்னா இன்னுமே நமக்கு அது டபுள் பெனிஃபிட் வரும். அதனால் நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயசானவங்க இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா. ஓகேங்களா? காஞ்சிருச்சு, பார்க்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது வதங்கட்டும். ஏன்னா நம்ம வந்து இந்த புதினா மல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் போட போகிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குது. ஆனால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம இதை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா புதினா நம்ம வேஸ்ட்டாகவும் ஆகாது. புதினா ஃப்ளேவர் வேணுன்ற ரெசிபிக்கு நம்ம போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு புதினா கெட்டு போகாது. நிறைய கிடைக்கும் போது கொத்தமல்லி புதினாவும் இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம தக்காளி போட்டு ஒரு வதக்கு வதக்கினதும் நம்ம அந்த நவதானியத்தை போட்டுடலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு, நவதானியத்தை போட்டு இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதில் உப்பு காரம்லாம் நம்ம சேர்த்துடலாம். நம்ம உப்புக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். கிறிஸ்டல் உப்புன்றதுனால கொஞ்சம் கரிக்கும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி சேர்க்க போகிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி சொல்லுவோம் இல்லையா, அது போடலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனியா தூள். நம்ம இதெல்லாம் வதக்கிடுவோம். வதக்கிட்டு அப்புறமா அரிசி சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கு. ஏன்னா அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது உடஞ்சிரும் பாஸ்மதி அரிசி. அதனால் இது ஒரு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு அரிசி போடலாம்.
நம்ம வந்து தேங்காய் பால் தண்ணி தேவையானதை ஊற்றிட்டு கொதிச்ச உடனே கூட அரிசி போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு கலரு கலரிட்டு தண்ணி ஊற்றினோம்னா அந்த அரிசிலேயே வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் அந்த காரம் ஸ்பைசி எல்லாம் அரிசியில் ஏறும் சாதத்தில். அதுதான் இப்போ முன்னாடி போட்டு சும்மா ஒரே ஒரு கலர் கலரிட்டு நம்ம பால் தேங்காய் பால் கொட்டிடுவோம். இப்போ நம்ம அரிசியை சும்மா லேசாக ஒரு கலர் தான் கலர்றேன். நம்ம இப்போ தேவையான தேங்காய் பால் அது கூட தண்ணியும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த கப்பில் 1.5 கப்பு எடுத்திருக்கேன் அரிசி. நான் 3 கப்பு தண்ணி விட்றேன். தேங்காய் பால் எவ்வளோ இருக்கோ அதை விட்டுட்டு அதுக்கு பேலன்ஸ் இருக்கிறத நம்ம நார்மல் வாட்டரே போட்டுக்கலாம். 2 கப்பு தேங்காய் பால் இருக்குது. இல்லை 1 கப்பு நம்ம தண்ணி விட்டு இப்போ பச்சையாக நம்ம புதினா போடுவோம் இல்லையா, அதுக்கு பதில் பச்சையாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கொஞ்சம் அந்த அரோமா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மூடிடுவோம். அந்த அதுக்கப்புறம் வீட்டிலே பண்ணது அது வந்து உதிர்த்து வச்சுருக்கேன் திருவிட்டு. இப்போ இது வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை அதிலே திருவிக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு கரண்டி இருக்கும் அரிசி மாவு, கொஞ்சமாக 1 ஸ்பூன் ரவை, கடலை மாவு 1 கரண்டி. இது வந்து நம்ம டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த அதில் டிப் பண்ணிவிட்டு இதில் ரோல் பண்ணி நம்ம ஆயிலில் போட்டுடலாம். இதை கிரேட் பண்ணிக்குவோம். வந்து உருளைக்கிழங்குலாம் இது பண்ணி வச்சுருக்கோம். இப்போது நம்ம எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, அரிசி மாவு போடுறோம், கடலை மாவு, கொஞ்சமாக ரவை. அது எதுக்குன்னா நான் சும்மா கிறிஸ்பாக இருக்கும் அதுக்காக. வேணும்னா உங்களுக்கு மசாலா பிடிக்கும் அப்படின்னா இது கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா அந்த மசாலா அதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பிரியாணியில் அது போட்டதுனால அது போடலை நான். இப்போ நம்ம உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு கூட தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு முதல்ல போட்டோம்னா அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் உப்பு கம்மியாக இருந்தாலும் தப்பு இல்லை, சாப்பிட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வச்சுக்குவோம். கடாய் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம வந்து இந்த பால்ஸ் எல்லாம் உருட்டி வச்சுருக்கோம். கார்ன்ஃப்ளவரில் போட்டு டிப் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளெக்ஸில் உருட்டி வச்சு ஒன்று ஒன்றா உருட்டி நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணணும். பால்ஸ் எல்லாம் வந்து ஆயிலில் போட்டாச்சு. ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துருவோம். இந்த பக்கம் வந்து ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் வந்தது, ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்துருவோம். பால்ஸ் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தபடியாக சாதம் ரெடியாக இருக்கான்னு பார்க்கலாம். இதை எடுத்துகிட்டு பார்ப்போம். வா, சூப்பராக இருக்குது. பாருங்க, அரிசி அப்படியே உடையாம சூப்பராக அப்படியே உதிரு உதிராக இருக்குது பாருங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஆவி பறக்குது பாருங்க. செம்மையாக இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. பால்ஸ் இது கூட வந்து நம்ம ரைத்தா வச்சுட்டா நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பட் நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு இந்த பால்ஸ் பண்ணேன். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உப்பு காரம்லாம் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த தானியம்லாம் அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. சாப்பிட சாப்பிட நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம போண்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. செம்மையாக இருக்கா? ஆவி பறக்குது பாருங்க.
அதுவுமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்ப்ரவுட்ஸாக தனியாக அது சுண்டல் பண்ணியோ இல்லை வேறு மாதிரி கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சாலட்லாம் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்கன்னா சாலட் பண்ணி சாப்பிடலாம். பட் குழந்தைங்க சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதில் ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கிறதே குழந்தைங்களுக்கு தெரியாது, சூப்பராக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த பால்ஸும் பொட்டேட்டோ பால்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பன்னீர் வித் பொட்டேட்டோ பால்ஸ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ஈவினிங்ஸில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் நெக்ஸ்ட் வந்துன்னே இருக்கும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.